ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. இப்பொழுது நாம் செல்ல இருக்கின்ற பதிவு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த நான்காவது மண்டலத்திலிருந்து தங்க ஆனந்த களிப்பு என்னும் பதிகம். இந்த தங்க ஆனந்த களிப்பை எப்படின்னு இப்போ நம்ம பார்த்துருவோம்னா, சுயமான தங்கம் இத்தங்கம் சிவ சுப்பிரமணியம் என்னும் தெய்வ தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம், அந்தரர் வேண்டொரு தங்கம், எரில் அருசிகனற்கிரு நின்றெழு தங்கம், சுந்தரமாய் சுடர் தங்கம், ஊமை துங்க மலர்கரம் தங்கோரு தங்கம், சுயமான தங்கம் தங்கம். வேதத்திலே உள்ள தங்கம் சுத்த வித்தை சொல்லாக மணித்தீய தங்கம், நாதத்தின் மேல் உள்ள தங்கம், அந்த நாதம் கடந்த பின் நாமடை தங்கம், சுயமான தங்கம் தங்கம். பார்ப்பவர் இன்புசை தங்கம், சிவபாக்கியம் எல்லாம் பகுக்கின்ற தங்கம், சீர்பர தத்துவ தங்கம், நீரு சிற்பர தேஜோமயானந்த தங்கம், சுயமான தங்கமி தங்கம். நினைப்பவர் இன்புசை தங்கம், தொண்டர் நெஞ்சென்னும் பேழையிலே நிறை தங்கம், வினைப்பவம் வெல் பசும் தங்கம், ஞான விளைவற்ற பூமியில் புதைப்பட்ட தங்கம், சுயமான தங்கமி தங்கம். வாதிக்கு எட்டாத தங்கம், அன்பு வறண்டலைவோர் அறியாவரும் தங்கம், தீதற்குள் சூர்களை தங்கம், தவ செல்வர்க்கு செல்வமம் தான் திரு தங்கம், சுயமான தங்கமே தங்கம். அஞ்சன திட்டாத தங்கம், பக்தி அஞ்சனத்தை இட்டும் அற்புத தங்கம், செஞ்சையை தை தரு தங்கம், சிவ சித்தர்கள் யோகிகள் மெச்சிடு தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம்.
மாற்றில் உயர்ந்தொளிர் தங்கம் எல்லாம் மங்கும் படிக்கருள் செய்தனி தங்கம், ஆற்றலில் மேம்படு தங்கம், பகிர் அண்டமெல்லாம் விலை கொண்டோயர் தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம். அளவுக்கு அடங்காத தங்கம், தீனம் அனலிட்டு உருக்கினும் உருகாத தங்கம், களவுக்கு இணங்காத தங்கம், தன்னை காமுறுவார் மிதி தீர்க்கின்ற தங்கம், சுயமான தங்கமித்தங்கம். யாதனையை தெரும் தங்கம், தெய்வ யானை விளக்கிட மாயவித்தங்கம், ஏதனையாம் நரும் தங்கம், எழில் ஏனனினோ கொடுத்தான் பட தங்கம், சுயமான தங்கமித்தங்கம். ஞானவிண்ணாகின்ற தங்கம், நலம் நல்கும் திருப்புகழோன் கண்ட தங்கம், வானவர் மாமுடி தங்கம், நம்மை வாழ்விக்க வந்த பராபர தங்கம், சுயமான தங்கமித்தங்கம். சீவ சுப்பிரமணியம் எனும் தெய்வ தங்கம், சுயமான தங்கமித்தங்கம். அன்பர்களே, பார்த்தீங்களா எப்படியாப்பட்ட தங்கம்னு? இந்த தங்கத்தை லலிதா ஜுவல்ஸில் வாங்க முடியாது, ஜிஆர்டிலலாம் வாங்க முடியாது. இது ஞான விண்ணாகின்ற தங்கம், நலம் நல்கும் திருப்புகழ் என்று சொல்லக்கூடிய அருணகிரிநாத சுவாமிகள் கண்ட தங்கம், ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாஸ் சுவாமிகள் பிறப்பையம்பதி என்று சொல்லக்கூடிய பிறப்பன் வலசிலே கண்ட தங்கம், நால்வர் பெருமக்கள் கண்ட தங்கம், அடுத்து நம்மளுடைய காரைக்கால் அம்மை கண்ட தங்கம், நக்கீரர் பெருமான் கண்ட தங்கம், தாயுமான சுவாமிகள் கண்ட தங்கம், சிதம்பர சுவாமிகள் கண்ட தங்கம், இப்படியெல்லாம் சிவஞானிகள் கண்ட தங்கம். இது சாதாரண தங்கம் இல்லை. இதை களவும் எடுக்க முடியாது, அனல் இட்டு உருக்கவும் முடியாது, என்ன வாதிகளுக்கும் இது எட்டாது. ஆனால் வளத்தையும் நலத்தையும் அருளையும் பொருளையும் அன்பையும் வாரி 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 வழங்கக்கூடிய வள்ளல் என்று சொல்லக்கூடிய ஆறுமுக சிவன்.
பரமகுரு சுவாமிநாதன் என்று சொல்லக்கூடிய ஆயிரம் நாமகாலம் சொல்லவே முடியாது. அளப்பரிய பெயர்களை கொண்ட அற்புதமான தங்கம் என்னும் சுயமான தங்கம். அந்த தங்கத்துக்கு பேர் சுப்பிரமணியம் என்று சொல்லக்கூடிய ஆறுமுக தங்கம், ஆறுமுக சிவன் தங்கம். அப்படிப்பட்ட தங்கத்தை நாம் வணங்குகின்ற போது வளமும் நலமும் வாழ்வும் பேரும் பெருவாழ்வும் பிறவி பிணியும் நீங்கி எல்லா நலமும் கிடைக்கும் என்றதனால் நண்பர்கள் இதை பாராயணம் செய்து உய்தி பெறுங்கள், உயர் பெறுங்கள், வாழ்வு பெறுங்கள், வளம் பெறுங்கள், நலம் பெறுங்கள். வணக்கம். ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக.